மீசான் டிவியின் தமிழ் பேசும் உறவுகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். இந்த காணொலியில் முழுக்க முழுக்க நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலினுடைய ரிசல்ட் பெறுபவர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதில் என்னென்ன கட்சிகள் என்னென்ன ஆசனங்களை பெற்றிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபது தேர்தல் களம் எப்படி இருந்துச்சு, என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்குது, யார் யாரெல்லாம் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க அப்படின்ற பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கு இது குறித்து என்னெல்லாம் தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. தினமும் எங்களுடைய காணொளி உங்களை வந்து சேரும். சரி, தினமும் ஒரு ஊழல் அப்படின்னு சொல்லி எத்தனையோ ஊழல்களை பேசணும், ஏதாவது ஒரு மாற்றம் வரணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக அந்த ஒரு விஷயம் உண்மைக்குண்மையாக அந்த ஒரு மாற்றத்தை பார்த்தாச்சு. இந்த வெற்றியை நான் எப்படி பார்க்குறேன்னா, இந்த வெற்றி நாட்டிற்கான வெற்றி, பாட்டாளி வர்க்கத்து மக்களுடைய வெற்றி, தேசத்தின் வெற்றி. சரி, இந்த ரிசல்ட் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். முதலாவது கொழும்பு மாவட்டம். இந்த மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் வந்து பதினெட்டு. இதுல என்பிபிக்கு கிடைச்சது வந்து பதினான்கு ஆசனங்கள். ரெண்டாயிரத்தி இருபதுல என்பிபிக்கு ஒரே ஒரு ஆசனம், அதுவும் anura kumara dissanayake அவருடைய வெற்றி மட்டும்தான். நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி பதினாலு வாக்குகள் அவர் எடுத்திருந்தார். சரி, எஸ்ஜேபி பெற்ற ஆசனங்கள் நான்கு, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆறு ஆசனங்கள், ரெண்டு போயாச்சு. மொட்டு கட்சிக்கு எந்த ஆசனமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுல பன்னிரெண்டு ஆசனங்கள். சிலிண்டர் கேஸ் சின்னத்துக்கு எந்த ஆசனங்களும் கிடையாது. இது கொழும்பு மாவட்டத்தினுடைய ஆசனங்கள். அடுத்தது கம்பஹா மாவட்டம், மொத்த ஆசனங்கள் பத்தொன்பது. இதுல என்பிபிக்கு கிடைச்ச ஆசனங்கள் பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரே ஒரு ஆசனம். எஸ்ஜேபிக்கு மூன்று ஆசனங்கள், ரெண்டாயிரத்தி இருபதுல நான்கு ஆசனங்கள். மொட்டு கட்சிக்கு எந்த ஆசனங்களும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுல பதிமூணு ஆசனங்கள். டோட்டலா மொத்தமா போல்டு செய்யப்பட்டாச்சு, வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட்டாச்சு. சிலிண்டர் சின்னத்துக்கு இந்த முறை எந்த ஆசனங்களும் கிடையாது. இது கம்பஹா மாவட்டத்தினுடைய கிடைக்கப்பெற்ற ஆசனங்கள். களுத்துறை மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் பதினொன்று. என்பிபிக்கு கிடைச்ச ஆசனங்கள் எட்டு. ரெண்டாயிரத்தி இருபதுல எந்த ஆசனங்களும் கிடையாது. எஸ்ஜேபிக்கு கிடைத்த ஆசனங்கள் ரெண்டு. மொட்டு சின்னத்துக்கு எந்த ஆசனங்களும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுல எட்டு ஆசனங்கள். சிலிண்டருக்கு ஒரு ஆசனம். இது களுத்துறை மாவட்டத்தினுடைய ஆசன பெறுபேறுகள். அடுத்தது புத்தளம். என்பிபிக்கு ஆறு ஆசனங்கள், ரெண்டாயிரத்தி இருபதுல எந்த ஆசனங்களும் கிடையாது. புதுசாக ஆறு கிடைச்சாச்சு. எஸ்ஜேபிக்கு ரெண்டு ஆசனங்கள், சிலிண்டருக்கு எந்த ஆசனமும் கிடையாது. மொட்டு கட்சிக்கு எந்த ஆசனமும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுல அஞ்சு ஆசனங்களை கைப்பற்றியிருந்தாங்க. அது மொத்தமாக அப்படியே என்பிபி கையில போயாச்சு. குருநாகல் மாவட்டத்தினுடைய ஆசனங்கள் பதினைந்து, என்பிபி பெற்ற ஆசனங்கள் பன்னிரெண்டு. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எந்த ஆசனங்களும் கிடையாது. சிலிண்டருக்கு எந்த ஆசனமும் கிடையாது, மொட்டு கட்சிக்கு எந்த ஆசனமும் கிடையாது. மொட்டு கட்சி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல பதினோரு ஆசனங்களோட இருந்தவங்க இன்னைக்கு எந்த ஆசனமும் இல்லாம வாத்தி என்ற சுனாமியில அள்ளப்பட்டு போயாச்சு. அனுராதபுரம் மாவட்டத்தினுடைய ஆசனங்கள் மொத்தம் ஒன்பது. அதுல என்பிபிக்கு கிடைத்தது ஏழு ஆசனங்கள், எஸ்ஜேபிக்கு கிடைத்தது இரண்டு ஆசனங்கள், சிலிண்டருக்கு எதுவும் கிடையாது, மொட்டு கட்சிக்கு ஜீரோ, எதுவும் கிடையாது. மொட்டு கட்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏழு ஆசனங்களோட இருந்தவங்க இப்ப எல்லாருமே வீட்டுக்கு போயாச்சு. அதுல சில பேர் சிலிண்டருக்குள்ள ஒளிஞ்சிருந்தாங்க, ஏதோ ஒரு வகையில வீட்டுக்கு போயாச்சு. பொலனறுவ மாவட்டம் அதனுடைய ஆசனங்கள் ஐந்து, என்பிபிக்கு கிடைச்சது நான்கு, எஸ்ஜேபிக்கு கிடைச்சது ஒன்னும், சிலிண்டருக்கு எதுவும் கிடையாது, மொட்டு கட்சிக்கு எதுவும் கிடையாது. மொட்டு கட்சி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல நாலு ஆசனங்கள், நாலு ஆசனங்களும் காற்றோடு போயாச்சு, வீட்டோட போயாச்சு. என்பிபிக்கு பொலனறுவையில ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எந்த ஒரு ஆசனமும் கிடைக்கல. கேகால மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் ஒன்பது, என்பிபிக்கு கிடைத்தது ஏழு ஆசனங்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எந்த ஆசனங்களும் கிடையாது. எஸ்ஜேபிக்கு கிடைத்த ஆசனங்கள் இரண்டு, சிலிண்டருக்கு எதுவும் கிடையாது, மொட்டு கட்சிக்கு எதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதுல ஏழு ஆசனங்களை கையில வச்சுட்டு இருந்தவங்க வாத்தியனுடைய கிளீன் யோக்க பந்துல யோக்க போல்ல போல்ட் ஆகியாச்சு. எந்த ஆசனங்களும் இப்ப கிடையாது. இது வந்து கேகால மாவட்டத்தினுடைய ஆசன கிடைத்த ஆசனங்கள். சரி, அடுத்தது ரத்னபுரம் மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் பதினொன்று, என்பிபிக்கு கிடைத்த ஆசனங்கள் எட்டு, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எந்த ஆசனங்களும் கிடையாது. எஸ்ஜேபிக்கு கிடைத்த ஆசனங்கள் மூன்று, சிலிண்டருக்கு ஆசனங்கள் கிடையாது. அதே போல மொட்டு கட்சிக்கு எந்த ஆசனமும் கிடையாது. மொட்டு கட்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எட்டு ஆசனங்களை வச்சிருந்தவங்க அந்த எட்டு ஆசனங்களையும் என்பிபி அப்படி அள்ளி எடுத்தாச்சு. இவங்க எல்லாம் வீட்டுக்கு போற மாதிரி அமைஞ்சாச்சு. இது ரத்னபுர மாவட்டத்தினுடைய ஆசன பெறுபெறு. அடுத்தது யாழ்ப்பாணம். உலக அரங்கிலே புலம்பெயர் தமிழர்களை திரும்பி பார்க்க வைத்த ஒரு விஷயம். இதுல வந்து என்பிபிக்கு கிடைத்த ஆசனங்கள் வந்து மூன்று, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு எதுவும் கிடையாது. இலங்கை தமிழரசு கட்சி பெற்ற ஆசனம் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மூணு ஆசனங்களை கையில வச்சிருந்தவங்க என்பிபியோட கையில கொடுத்தாச்சு. ஐஎன்எஃப் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி பெற்ற ஆசனம் ஒன்று, அகில இலங்கை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பெற்ற ஆசனம் ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபதுலையும் ஒரு ஆசனம். யாழ்ப்பாண மாவட்டத்துடைய மொத்த ஆசனங்கள் வந்து ஆறு, ஆறுல என்பிபி வசம் மூன்று ஆசனங்கள். மிகப்பெரிய மாற்றம் இல்லையா? சிலிண்டருக்கு எதுவும் கிடையாது, மொட்டுக்கு எதுவும் கிடையாது. இதுவரைக்கும் வந்த ஜனாதிபதி எவருமே தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் குறித்து எந்த அக்கறையும் செலுத்தாதனால விரக்தியில் இருந்த தமிழ் மக்கள் அந்த ஜனாதிபதியை அனைவரையுமே புறக்கணித்திருந்தாங்க. ஆனா ஏதோ ஒரு வகையில வாத்தின் ஒரு மனுஷனை நம்பி அன்பு வைத்து ஆதரவு வைத்து கனவுகளோடு வாக்களித்திருக்கிறாங்க. உங்களுடைய கனவுகள் நிச்சயமாக அபிலாசைகள் நிறைவேற வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய பிரார்த்தனையை மீசான் டிவி முன்வைக்கிறது. அடுத்தது வன்னி மாவட்டத்துடைய ஆசனங்கள் மொத்தம் ஆறு, என்பிபி பெற்ற ஆசனங்கள் இரண்டு, ரெண்டாயிரத்தி இருபதுல எந்த ஆசனமும் கிடையாது. எஸ்ஜேபிக்கு கிடைத்த ஆசனம் ஒன்று, இலங்கை தமிழரசு கட்சிக்கு கிடைத்த ஆசனம் ஒன்று, ஜனநாயக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பெற்ற ஆசனம் ஒன்று, S L L P Kader Masthan kangaroo சின்னத்திலே போட்டியிட்டவர் பெற்ற ஆசனம் ஒன்று. சிலிண்டருக்கு எதுவும் கிடையாது, மொட்டுக்கு எதுவும் கிடையாது. மொட்டு ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஆசனத்தை பெற்றிருந்துச்சு, அதுவும் தாரை வாத்தாச்சு. கண்டி மாவட்டத்துடைய மொத்த ஆசனங்கள் பன்னிரெண்டு, என்பிபி பெற்றிருக்கின்ற ஆசனங்கள் ஒன்பது, எஸ்ஜேபி பெற்றிருக்கின்ற ஆசனங்கள் இரண்டு. சிலிண்டருக்கு ஒரு ஆசனம், மொட்டு கட்சிக்கு எந்த ஆசனமும் கிடையாது. மொட்டு கட்சி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எட்டு ஆசனங்களை தன்னகத்தை கொண்டிருந்தது. இன்னைக்கு வந்து வாத்தி என்ற சுனாமியில அப்படியே கரையொதுங்கியாச்சு. நுவரெலியா மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் எட்டு, என்பிபி பெற்ற ஆசனங்கள் ஐந்து, எஸ்ஜேபி இரண்டு, யூஎன்பி ஒன்று, சிலிண்டர் எதுவும் கிடையாது, மொட்டு கட்சி எதுவும் கிடையாது. நுவரெலியா மாவட்டத்துல இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஐந்து ஆசனங்களை மொட்டு கைவசம் வச்சிருந்தது. இன்னைக்கு எதுவுமே இல்லாம நடுத்தருவுக்கு வந்தாச்சு. மாத்தளை மாவட்டத்தின் மொத்த ஆசனங்கள் ஐந்து, என்பிபிக்கு கிடைச்சது நான்கு, எஸ்ஜேபிக்கு கிடைத்தது ஒன்று, சிலிண்டருக்கு எதுவும் கிடையாது, மொட்டுக்கு எதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதாம் ஆண்டுல வந்து மொட்டு கட்சிக்கு கிடைச்சது வந்து நான்கு ஆசனங்கள், நான்கையும் என்பிபி இடத்துல ஒப்படைச்சாச்சு. காலி மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் ஒன்பது, என்பிபி பெற்ற ஆசனங்கள் ஏழு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எந்த ஆசனமும் என்பிபிக்கு கிடையாது. எஸ்ஜேபி பெற்ற ஆசனம் ஒன்று, மொட்டு கட்சிக்கு அந்த மாவட்டத்தில் கிடைச்சது ஒன்னே ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஏழு ஆசனங்களை கையில வச்சிருந்தவங்க இன்னைக்கு வந்து ஆறு ஆசனங்களை என்பிபி கையில தார வார்த்தாச்சு. சிலிண்டருக்கு எந்த ஆசனமும் கிடையாது. ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் ஏழு, என்பிபி பெற்ற ஆசனங்கள் ஐந்து, எஸ்ஜேபி பெற்ற ஆசனம் ஒன்று, மொட்டு கட்சி பெற்ற ஆசனம் ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஆறு ஆசனங்களோடு இருந்தவங்க ஐந்து ஆசனங்களை தார வார்த்தாச்சு. சிலிண்டருக்கு எந்த ஆசனமும் கிடையாது. மாத்தறை மாவட்டத்துடைய மொத்த ஆசனங்கள் ஏழு, என்பிபி பெற்ற ஆசனங்கள் ஆறு, எஸ்ஜேபி பெற்ற ஆசனங்கள் ஒன்று. சிலிண்டருக்கும் கிடையாது, மொட்டுக்கும் கிடையாது. மொட்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஆறு ஆசனங்களை வச்சிருந்தவங்க இப்ப ஆறு ஆசனங்களையும் அப்படியே பக்குவமா என்பிபி வச்சிங்கன்னு கொடுத்தாச்சு. திருகோண மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் நான்கு, என்பிபிக்கு கிடைத்த ஆசனங்கள் இரண்டு, எஸ்ஜேபிக்கு கிடைத்தது வந்து ஒன்று. என்பிபிக்கு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல அந்த மாவட்டத்துல எந்த ஒரு ஆசனங்களும் கிடையாது. எஸ்ஜேபிக்கு இரண்டு இருந்தது, ஒன்றாக குறைந்திருக்கிறது. சிலிண்டருக்கு எதுவும் கிடையாது, மொட்டு கட்சிக்கு எதுவும் கிடையாது. மொட்டு கட்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஒரு ஆசனத்தை கைப்பற்றியிருந்தது திருகோணமலை மாவட்டத்திலே. இப்போது அதையும் இழந்து அனாதையாக நிற்கிறது மொட்டு கட்சி. மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் ஐந்து, என்பிபி பெற்றது ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல எந்த ஆசனங்களும் கிடையாது. இலங்கை தமிழரசு கட்சி பெற்ற ஆசனங்கள் மூன்று. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒன்று. சிலிண்டருக்கு எதுவும் கிடையாது. மொட்டு கட்சிக்கும் எதுவும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல மொட்டு கட்சி இரண்டு ஆசனங்களை தன்னகத்து கொண்டிருந்தாங்க. இந்த முறை என்பிபி கையில கொடுத்தாச்சு, வீட்டுக்கு போயாச்சு. திகாமடுல்ல மாவட்டத்துடைய மொத்த ஆசனங்கள் ஏழு, என்பிபி பெற்றது நான்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல என்பிபி பற்றி எந்த கதையும் திகாமடுல்ல மாவட்டத்துல கிடையாது. இலங்கை தமிழரசு கட்சி பெற்ற ஆசனம் ஒன்று, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பெற்ற ஆசனம் ஒன்று, அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் பெற்ற ஆசனம் ஒன்று. சிலிண்டருக்கு எதுவும் கிடையாது, எஸ்ஜேபிக்கு எதுவும் கிடையாது, மொட்டு கட்சிக்கு எதுவும் கிடையாது. திகாமடுல்ல மாவட்டத்துல மொட்டு கட்சி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல பெற்ற ஆசனங்கள் மூன்று, மூன்றோட ஒன்றை சேர்த்து நான்காக என்பிபி நான்கு ஆசனங்களை பெற்றாச்சு. மொட்டு கட்சி கிடைத்த மூன்று ஆசனங்களை தாரை வார்த்தாச்சு. எஸ்ஜேபி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இரண்டு ஆசனங்களை கையில வச்சிருந்தாங்க. இந்த வருஷம் எந்த ஆசனங்களும் கிடையாது. பதுளை மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் ஒன்பது, என்பிபி பெற்ற ஆசனங்கள் ஆறு, எஸ்ஜேபி பெற்ற ஆசனங்கள் இரண்டு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல என்பிபிக்கு எந்த ஆசனங்களும் அங்கு கிடையாது. சிலிண்டருக்கு ஒன்று, மொட்டு கட்சிக்கு எதுவும் கிடையாது. மொட்டு கட்சி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஆறு ஆசனங்களை தன்னகத்தை கொண்டிருந்தாங்க. இந்த வருஷம் வந்து இந்த தேர்தலில் என்பிபிக்கு கொடையாக கொடுத்தாச்சு, அன்பளிப்பாக கொடுத்தாச்சு. மொனராகல மாவட்டத்தினுடைய மொத்த ஆசனங்கள் ஆறு, என்பிபி பெற்ற ஆசனங்கள் ஐந்து. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல என்பிபிக்கு எந்த ஆசனங்களும் கிடையாது. எஸ்ஜேபி பெற்ற ஆசனங்கள் ஒன்று, சிலிண்டருக்கும் கிடையாது, மொட்டு கட்சிக்கும் கிடையாது. மொட்டு கட்சி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல ஐந்து ஆசனங்களை வச்சிருந்தாங்க. அந்த ஐந்து ஆசனங்களையும் பதற பதற வாங்கி எடுத்தாச்சு என்பிபி. இப்ப மொத்தமாக என்பிபிக்கு கிடைத்திருக்கின்ற மொத்த ஆசனங்கள் நூத்தி நாற்பத்தி ஒரு ஆசனங்கள். இதோட சேர்த்து தேசிய பட்டியலினூடாக பதினெட்டு ஆசனங்கள், மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை வரலாறுல மிகப்பெரிய ஒரு சாதனையாக படைச்சிருக்குது என்பிபி கட்சியினர். ரெண்டாயிரத்தி இருபதுல இரண்டு ஆசனங்கள், தேசிய பட்டியல் ஒன்று, மொத்தமாக மூன்று ஆசனங்களை கொண்டவங்க. இன்னைக்கு மக்கள் ஆதரவோடு, மக்கள் அலை அலை என்று தானே சொல்லுவாங்க. இது மக்கள் அலை அல்ல, இது மக்கள் சுனாமி என்று சொல்ல வேண்டும். எனவே அப்படியான ஒரு சுனாமியின் வேகத்திலே நிறைய ஊழல்வாதி வீட்டுக்கு சென்றாச்சு, புது முகங்கள் உள்ளே வந்தாச்சு. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் நூத்தி ஐம்பதுக்கும் அதிகமான புது முகங்கள் இப்போது பாராளுமன்றம் போறதுக்கான அனுமதியையும் அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கிறார்கள் என்பது எனது பார்வை. எஸ்ஜேபிக்கு கிடைத்த மொத்த ஆசனங்கள் முப்பத்தைந்து, சேர்த்து தேசிய பட்டியல் ஐந்து, மொத்தமாக நாற்பது ஆசனங்கள். மொட்டு கட்சி பெற்ற ஆசனங்கள் இரண்டு, தேசிய பட்டியலூடாக ஒன்று, மொத்தமாக மூன்று ஆசனங்கள். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தலில் அவங்களுக்கு கிடைச்ச ஆசனம் நூத்தி இருபத்தி எட்டு, தேசிய பட்டியலூடாக பதினேழு ஆசனங்கள், மொத்தமாக நூத்தி நாற்பத்தி ஐந்து ஆசனங்கள். சிலிண்டருக்கு சிலிண்டர் பெற்ற ஆசனம் மூன்று, கூடவே தேசிய பட்டியல் இரண்டு, மொத்தமாக ஐந்து ஆசனங்கள். இலங்கை தமிழரசு கட்சி ஏழு ஆசனங்கள், தேசிய பட்டியலூடாக ஒன்று, மொத்தமாக எட்டு ஆசனங்களை கைப்பற்றியிருக்கின்றனர். ஐஎன்எஃப் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கட்சி ஒரு ஆசனம், தேசிய பட்டியல் கிடையாது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இரண்டு ஆசனங்களை கைப்பற்றியிருந்தார்கள். தேசிய பட்டியலூடாக ஒன்று, மொத்தமாக மூன்று ஆசனங்கள் பெறப்பட்டிருக்குது. அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஒரு ஆசனம், தேசிய பட்டியல் கிடையாது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஒரு ஆசனம். S L L P kangaroo சின்னத்தில் போட்டியிட காதர் மஸ்தான் பெற்ற ஒரு ஆசனம். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் ஒரு ஆசனம். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஒரு ஆசனம். மொத்தமாக இருநூத்தி இருபத்தைந்து ஆசனங்கள் பெறப்பட்டாச்சு. இதுவரை காலமும் மக்கள் பட்ட கஷ்டங்கள், துன்பங்கள், ஊழல் ஒழியாதா என்ற மிகப்பெரிய ஒரு ஆசையோடும் ஆர்வத்தோடும், ஊழல் ஒழிக்க ஒரு மனிதன் வரமாட்டானா என்ற ஆசையோடு இருந்த மக்களுக்கு வாத்தி என்ற ஒரு மனிதர் ஊழலை ஒழிக்கின்ற ஒரு கோஷத்தோடு வந்ததை நம்பியதன் காரணமாக நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்றிருப்பது என்பது வாழ்த்துக்குரிய விஷயம். எனவே வாக்களித்த மக்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். எனவே ஊழலற்ற நாடும் தேசமும் வேண்டும் என்ற ஒரு ஆசைதான் நம் அனைவருக்கும் இருக்கின்ற ஒரு விஷயம். எனவே இந்த ஒரு வெற்றி மக்களுக்கான வெற்றி, நாட்டிற்கான வெற்றி, தேசத்துக்கான வெற்றி என்பதுதான் எனது பார்வை. எனவே இப்படி பழமை வாய்ந்த அரசியல்வாதிகள் எல்லாம் ஓரம் கட்டப்பதற்கு ஓரம் கட்டப்பட்டதற்கான ஒரே காரணம் ஊழல் என்ற ஒரு விஷயம்தான். எனவே இந்த ஒரு விஷயத்தை கருத்தில் கொண்டு புதிய மனிதர்களாக புதிய ஒரு பாராளுமன்றம் பிரவேசம் அமைய போகிறது. வாத்தி சொன்னது வந்து பாராளுமன்றத்தை சுத்தப்படுத்தி கேட்டது மட்டும்தான். கேட்டதுக்கும் அப்பால, எதிர்பார்ப்புக்கு அப்பால மக்கள் உங்களுடைய கரங்களை பலப்படுத்தியிருக்கின்றனர். எனவே உங்களுக்கான பணி, மக்களுடைய அபிலாசைகள், அதை தாண்டி எதெல்லாம் அவர்கள் ஆசைப்படுகிறார்களோ அவைகளை இந்த நாட்டிலே நீங்கள் நிலைநிறுத்துவதும் அவர்களுக்கான அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு முடிப்பது என்பதுதான் இப்ப இருக்கின்ற மிகப்பெரிய சவாலாக நான் பார்க்கிறேன். அழுது பிச்சை கேட்கிற அளவுக்கு அரசியல்வாதி மாறினான். நாமல் ராஜபக்ச சொல்லியிருந்தார் இல்லையா, எங்களோட முகத்தை பார்த்து, நாங்கள் இந்த நாட்டுக்கு செஞ்ச சேவையை பார்த்து, எங்களுடைய குடும்பத்தை பார்த்து எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி ஒரு பிச்சை கேட்கிற ஒரு அளவுக்கு பணிஞ்சு போயாச்சு. ரத்தரங் என்று சொல்றவர் வந்து அழுதத்தை பார்க்கும் பொழுது ஒரு சிறு பிள்ளை அழுகிறது போல அழுதார். இது ஒன்றும் சிறு குழந்தையோட அழுகை என்று யாரும் ஏமாந்துட வேணாம். அது வந்து ஒரு முதல கண்ணீர். இப்போதுதான் மக்களுடைய இவர்களுடைய அழுகைகள் நமக்கு தெரியுது. மக்கள் இத்தனை வருஷங்களாக அழுதது, ஒரு ஏழை அழுதது, ஒரு அனாதை அழுதது, ஒரு விதவை அழுதது, இதெல்லாம் அவர்களுடைய கண்களுக்கு தெரியவில்லை. எத்தனை பேர் படிப்பு இடையில விட்டாங்க, எத்தனை பேர் குடும்பங்கள் நடுத்தருவில் நின்றுச்சு, உண்ண வழி இல்லாம, உறங்க வழி இல்லாம, விவசாயி கஷ்டப்பட்டான், ஏழைகள் கஷ்டப்பட்டார், அனாதைகள் கஷ்டப்பட்டாங்க. அப்போதெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் எந்த ஒரு அழுகையும் வரல. இப்ப நீங்க அழுகிறீங்களாக இருந்தால் அந்த அழுகைக்கு பின்னால் இருக்கிற ஒரு விஷயம் அது முதல கண்ணீர் மட்டும்தான், உங்களுடைய சுயநலத்துக்கு மட்டும்தான். நிறைய பேர் பேக்குக்குள்ள சாமானை போட்டு கொடுத்ததாகவும் கேள்விப்பட்டோம், ஐயாயிரம் ரூபாய் சல்லியை கொடுத்ததாகவும் கேள்விப்பட்டோம். அஹ் வாங்கினவனுக்கு கொடுக்கறதுல ஆசை இருக்கும் தானே, அதனாலதான் இப்படியான ஊழல்வாதிகளை வீட்டுக்கு அனுப்பணும் என்பதுதான் மக்கள் எடுத்த தீர்மானம். உங்களோட பைகளையும் வாங்கியிருப்பாங்க, அதே மாதிரி உங்களை என் வீட்டுக்கும் பத்திரமாக அனுப்பி வச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனவே இது மிகப்பெரிய ஒரு பாடமாக. எனவே இந்த வாக்குகள் எதை சொல்லுது அப்படின்னு கேட்டா, நாட்டிற்காக, சமூகத்திற்காக, எதிர்காலத்திற்காக இந்த மக்கள் இந்த வாக்கை உங்களுக்கு அளித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஒரு தனி மனிதன் AKD என்ற வார்த்தைக்காக மட்டும் அளிக்கப்பட்ட வாக்கு கிடையாது. எனவே இதே மக்கள் மீண்டும் உங்களுக்கு எதிராக களம் இறங்குவதற்கும் அஞ்ச மாட்டார்கள். காரணம், நாட்டிற்காக வாக்களித்தவர்கள் என்பதுதான் நான் பார்க்கின்ற ஒரு விஷயம். எனவே இதை ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு எதிர்காலத்திலே நாடாக எழுச்சி பெறுவோமாக என்று கூறி மற்றொரு காணொலியை உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.